வணக்கம் நண்பர்களே, இன்னு நாம் பார்க்க போகிறோம் YouTubeல சீக்கிரமாக பணம் சம்பாதிக்க 7 முக்கியமான வழிகள். YouTubeல நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. ஆனா எப்படி சீக்கிரமா சம்பாதிக்கிறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. இந்த வீடியோல உங்க சேனலை வளர்ச்சி சீக்கிரமா பணம் சம்பாதிக்க சில ஈஸியான டிப்ஸ்களை நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இந்த டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி நீங்களும் YouTubeல சக்சஸ் ஆக முடியும். முதல்ல உங்க சேனலுக்கான ஒரு தலைப்பை தேர்வு செய்யுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க எந்த தலைப்புல வீடியோ போடுறீங்களோ அதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும். உங்களுக்கு ஆர்வம் இல்லாத விஷயத்துல நீங்க வீடியோ போடுறீங்கன்னா நீங்க அதுல நீண்ட காலம் இருக்க முடியாது. உங்களுக்கு ஆர்வம் இருக்க விஷயத்தை தேர்ந்தெடுக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சமையல் ஆர்வம் இருந்தா நீங்க ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலாம். சமையல் ரெசிபிகள், கிச்சன் ஹேக்ஸ் மற்றும் சுவையான உணவுகள் பற்றிய வீடியோக்களை போடலாம். அதே மாதிரி டெக்னாலஜில ஆர்வம் இருந்தா டெக் ரிவ்யூஸ் பண்ணலாம். புதிய டெக் சாதனங்கள், மென்பொருள் அப்டேட்ஸ் மற்றும் டெக் டிப்ஸ் பற்றிய வீடியோக்களை உருவாக்கலாம். இல்லன்னா நீங்க விரும்புற மாதிரி மூவிஸ், vlogs, motivation, education போன்ற தலைப்புகளை தேர்ந்தெடுக்கலாம். இந்த தலைப்புகள் எல்லாம் மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமானவை. இப்படி எது வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனா ஒரு விஷயம், நீங்க எந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தாலும் அதுல போட்டி அதிகமா இருக்குதா இல்லையான்னு பாருங்க. அதாவது அந்த தலைப்புல ஏற்கனவே நிறைய சேனல்கள் இருந்தா நீங்க வளர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனா கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு ஒரு புதுசான தலைப்பை தேர்ந்தெடுக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ இருக்க ட்ரெண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க Google Trends and YouTube search use பண்ணுங்க. மக்கள் என்ன தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா நீங்க அதுக்கான வீடியோக்களை போட்டு சீக்கிரமா வளர முடியும். இதுனா உங்க சேனல் விரைவில் பிரபலமாவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனா உங்க ஆர்வத்தையும் தற்போதைய ட்ரெண்ட்களையும் கருத்தில கொண்டு ஒரு சரியான தலைப்பை தேர்வு செய்யுங்க. இது உங்க சேனலின் வெற்றிக்கு முக்கியமான அடிப்படை. சரியான தலைப்பை தேர்வு செய்த பிறகு அதுக்கான கண்டென்ட் உருவாக்க ஆரம்பிக்கலாம். இதுனா உங்க சேனல் விரைவில் வளர்ச்சி அடையும். மக்கள் என்ன தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா நீங்க அதுக்கான வீடியோக்களை போட்டு சீக்கிரமா வளர முடியும். இதுனா உங்க சேனல் விரைவில் பிரபலமாவதற்கான வாய்ப்பு அதிகம். சரி, இப்போ உங்க சேனலுக்கான தலைப்பை தேர்ந்தெடுத்துட்டீங்க. அடுத்தது வீடியோக்களை பத்தி பேசலாம்.
ஒரு வீடியோவை பொறுத்த வரைக்கும் தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா YouTubeல ஒருத்தர் உங்க வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு முதல்ல தெரியறது தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் தான். அதனா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டும் கண்ணை கவரும்படி இருக்கணும், கிளிக் வர்தி ஆக இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்கன்னா அதுல தம்ப்நெயில நீங்க சமைச்ச ருசியான சாப்பாட்டோட படத்தை போடலாம். டைட்டில்ல இந்த டிஷ் சமைக்க 5 நிமிஷம் போதும், இப்படி ஒரு சுவாரஸ்யமான டைட்டில் வைக்கலாம். இதுல முக்கியம் என்னன்னா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டும் ஒரே நேரத்தில் கவர்ச்சியோடு இருக்கணும். இப்படி நீங்க தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் சுவாரஸ்யமா வைக்கும்போது மக்கள் உங்க வீடியோவை பார்க்க ஆர்வப்படுவாங்க. அதனால தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டையும் உருவாக்கும் போது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. நல்லா யோசிச்சு ஒரு அட்டகாசமான தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் உருவாக்குங்க. இதுல உங்க கற்பனை சக்தியும் பயன்படுத்துங்க. உங்க வீடியோவை பார்க்க மக்கள் ஆர்வப்படணும்னா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரொம்ப முக்கியம். அதனா இதை எளிமையா எடுத்துக்காம நல்லா யோசிச்சு ஒரு அட்டாசமான தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் செட் உருவாக்குங்க. இப்படி ஒரு சுவாரஸ்யமான டைட்டில் வைக்கலாம். இதுல முக்கியம் என்னன்னா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டும் ஒரே நேரத்துல கவர்ச்சியோடு இருக்கணும். இப்படி நீங்க தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் சுவாரஸ்யமா வைக்கும்போது மக்கள் உங்க வீடியோவை பார்க்க ஆர்வப்படுவாங்க. அதனா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டுலையும் உருவாக்கும் போது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. அதனா தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டையும் உருவாக்கும் போது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. நல்லா யோசிச்சு ஒரு அட்டகாசமான தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் உருவாக்குங்க. நல்லா யோசிச்சு ஒரு அட்டகாசமான தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் உருவாக்குங்க. இதுல உங்க கற்பனை சக்தியும் பயன்படுத்துங்க. சரி, இப்போ தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் ரெண்டும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வீடியோ கான்டென்ட் பத்தி பேசலாம். உங்க வீடியோ கான்டென்ட் எப்படி இருக்கணும்னா சுத்தமாகவும் தரமானதாகவும் இருக்கணும். அதாவது வீடியோல தேவையில்லாத சத்தங்க இருக்கக்கூடாது. வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கணும். வீடியோ நீளம் 5 முதல் 10 நிமிடங்கள் வரைக்கும் இருந்தா போதும். ரொம்ப நீளமா இருந்தா பாக்குறவங்களுக்கு போர் அடிச்சிடும். சின்னதா இருந்தா எல்லா விஷயங்களையும் சொல்லி முடிக்க முடியாது. அதனால 5 முதல் 10 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வீடியோ ஆரம்பத்திலேயே நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிடுங்க. அப்போதான் பாக்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோ முழுக்க அவங்க கவனமா இருப்பாங்க. வீடியோ முடிவுல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, காமெண்ட் பண்ண சொல்லுங்க. இதெல்லாம் உங்க சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ வீடியோ கான்டென்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வீடியோக்களை எப்போ போடுறதுன்னு பார்க்கலாம். வாரத்துல 2 அல்லது 3 வீடியோக்கள் போடுறது நல்லது. அப்போதான் உங்க சேனலை பத்தி மக்களுக்கு நினைவுல இருக்கும். தினமும் ஒரு வீடியோ போடுறது கஷ்டம்னு நினைச்சா வாரத்துல 2 வீடியோக்கள் போடுங்க. ஆனா அந்த 2 வீடியோக்களும் தரமானதா இருக்கணும். வீடியோக்களை போடுக்கு முன்னாடி ஒரு ஷெட்யூல் போட்டோங்க. உதாரணத்துக்கு திங்கட்கிழமை ஒரு வீடியோ, வியாழக்கிழமை ஒரு வீடியோ, இப்படி அந்த ஷெட்யூல் படி வீடியோக்களை போடுங்க. அப்போதான் உங்க சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு எப்போ வீடியோ வரும்னு தெரியும். அவங்க உங்க வீடியோக்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. சரி, இப்போ வீடியோக்களையும் போட்டுட்டீங்க. அடுத்தது சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எப்படி அதிகப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். YouTubeல பணம் சம்பாதிக்கணும்னா உங்க சேனல்ல 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் 4000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். இதை அடையதுக்கு உங்க கான்டென்ட் தரமானதா இருக்கணும், பயனுள்ளதா இருக்கணும். மக்களுக்கு உதவக்கூடிய மாதிரி வீடியோக்களை போடுங்க. அப்போதான் அவங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, உங்க வீடியோக்களை முழுசா பார்ப்பாங்க, உங்க வீடியோக்களை அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்க சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். சபாஷ்! உங்க சேனல் இப்போ மானிட்டைசேஷனுக்கு தகுதி பெற்றாச்சு. இது ஒரு பெரிய சாதனை. இப்போ உங்க சேனல்ல 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் 4000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு. அடுத்தது மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணிடலாம். இது உங்க சேனல் வளர்ச்சிக்கு முக்கியமான அடுத்த படி. மானிட்டைசேஷன் கிடைச்ச பிறகு உங்க வீடியோக்கள் மூலம் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். இது உங்க கனவுகளை நிஜமாக்கும் ஒரு வாய்ப்பு. YouTubeல பணம் சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்கு. உங்க கற்பனைக்கு எல்லை இல்லாம பல விதமான வழிகளில் உங்க சேனல் மூலம் வருமானம் பெறலாம். முதல்ல AdSense மூலமா பணம் சம்பாதிக்கலாம். AdSense உங்க வீடியோகளில் விளம்பரங்களை காட்டும். அதாவது உங்க வீடியோக்கள்ல விளம்பரங்கள் வரும். இந்த விளம்பரங்கள் உங்களுக்கு வருமானத்தை உருவாக்கும். அந்த விளம்பரங்களை பார்க்கிறவங்க மூலமா உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது உங்க வீடியோக்கள் மூலம் வருமானம் பெறுவதற்கான முதல் வழி. அடுத்தது ஸ்பான்சர்ட் வீடியோஸ் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். இது உங்க சேனல் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. அதாவது வெளிய நிறுவனங்கள் உங்க சேனல்ல அவங்களோட ப்ராடக்ட்ஸ பத்தி வீடியோ போட சொல்லுவாங்க. அதுக்கு உங்களுக்கு பணம் தருவாங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் தரும். அது மட்டும் இல்ல, அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமும் பணம் சம்பாதிக்கலாம். இது உங்களுக்கு கூடுதல் வருமானத்தை உருவாக்கும். அதாவது அமேசான், பிளிப்கார்ட் இப்படி ஏதாவது ஒரு வெப்சைட்ல இருக்க ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸே உங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கலாம். இந்த லிங்க் மூலம் உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். அந்த லிங்க் மூலமா யாராவது ப்ராடக்ட் வாங்குனா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் தரும்.
இப்போ YouTubeல ஷார்ட்ஸ் வீடியோ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் வீடியோ என்றால் என்ன? அது ஒரு சின்ன வீடியோ, அதிகபட்சம் 60 நொடிகள் வரைக்கும் இருக்கும். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ யூஸ் பண்ணி நீங்க சீக்கிரமா வளர முடியும். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோக்கு யூடியூப் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ மூலமா நீங்க பணமும் சம்பாதிக்க முடியும். YouTube shorts fund என்ன ஒரு திட்டத்தை யூடியூப் அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா ஷார்ட்ஸ் வீடியோ பண்றவங்களுக்கு யூடியூப் பணம் கொடுக்குது. அதனால நீங்களும் ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த 7 வழிகளை பயன்படுத்தி நீங்களும் YouTubeல சீக்கிரமா பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமா நினைவு வச்சுக்கோங்க, YouTubeல சக்சஸ் ஆக ரொம்ப பெரிய ரகசியம் எல்லாம் இல்ல. நல்ல கான்டென்ட்ஸா நிரந்தரமா போட்டா போதும், மக்கள் தானா உங்க சேனலை தேடி வருவாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் கேளுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.